ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு கப்பு சாதத்தை வச்சு முறுக்கு பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டே பொருளை வச்சு ஒரு கப்பு சாதம் இருந்தால் போதுங்க. மீந்த சாதம் இருந்துச்சுன்னா பசங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா அரிசி மாவு இல்லைன்னா கவலைப்படாதீங்க. நான் வந்து இந்த ஒரு கப்பு சாதத்தில் முறுக்கு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு செய்து காட்டுறேன். ஒரு கப்பு சாதம் எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவு இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை மாவு யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவு இருக்குங்க, அவ்வளோதான். அடுத்து பூண்டு ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்கும், அதனால் பூண்டு வந்து ஒரு 10 பல் இருக்குது. இதையும் வந்து இந்த சாதத்திலே போட்டு அரைச்சிக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகா, ஒரு 1/4 டீஸ்பூனு ஓமம் எடுத்திருக்கேன். எள்ளு ஃப்ளேவர் பிடிச்சிச்சின்னா நீங்கள் போட்டுங்க, இல்லைன்னா சீரகம் போட்டுங்க. நான் இன்றைக்கி எள்ளு எடுத்திருக்கேன். தேவையான அளவு பெருங்காயம், இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். அப்புறம் கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு, சின்ன சின்னதாக கூட பிழிஞ்சிக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த சாதத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் காமிச்சிட்டேன். பச்சை மிளகாவையும் பூண்டையும் போட்டு ஒரு திருவு திருவிடலாம். அப்போ தான் நல்லா அரைப்படும். இந்த மாதிரி திருவிட்டு போடும்போது நம்மளுக்கு நல்லா நைஸாக அரைப்படும். இல்லைன்னா வந்து பச்சை மிளகா வந்து நம்ம வந்து இந்த கஞ்சி வடகம் போடும்போது அங்கங்கே உருண்டை உருண்டையாக நிற்கிற மாதிரி வந்துடும். நான் கவனம் இல்லாமல் முதல்ல சாதத்தை வந்து தட்டை பார்த்தேன். அந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த சாதத்தை இதில் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து பெருங்காயமும் கல் உப்பும் போட்டுக்கலாம். இப்போ அது மூணுத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இதுலேயே வந்து நம்ம வந்து தனியாக வந்து கிண்ணத்தில் போட்டு கலக்கலாம். ஆனால் வந்து நான் அப்படியே இதில் கலக்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். நான் இதை வந்து மிக்சி ஜார்லேயே வந்து அப்படியே இதோடு சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நல்லா காட்டுறேன். அவ்வளோதாங்க, நல்லாவே வந்து மிக்சி ஜாரில் சூப்பராக அரைப்பட்டுடுச்சு. இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு கலக்கும்போது நம்மளால் கையில் வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் வராது, ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து வழித்து இந்த பவுலில் போட்டுக்கலாம். அரிசி மாவு இல்லாத டைமில் நீங்கள் இந்த மாதிரி அவசரத்துக்கு பிள்ளைங்களுக்கு கொஞ்சமாக வந்து சாதம் மீந்து இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி செய்து கொடுங்க. இப்போ வலிச்சாச்சு. இதுக்கு வந்து டால்டா, நெய், வெண்ணெய், எண்ணெய் எதுவுமே போட தேவையில்லைங்க. இதிலே வந்து எள்ளு போட்டுக்கலாம். உங்களுக்கு எள்ளு ஃப்ளேவர் பிடிக்கலன்னா சீரகம் போட்டுங்க. ஓமம் எடுத்து தட்டிடலாம். அதுலேயே நல்லா கலந்து விட்டுடலாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க இது.
நம்மளுக்கு முறுக்கு குழலில் பிழியறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். சாஃப்டாக இருக்கிறதுனால நல்லா அருமையாக வரும் பிழியறதுக்கு. முறுக்கும் நல்லா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டான்னா நீங்கள் வந்து கார மிளகாத்தூள் போட்டுங்க. பச்சை மிளகா போடும்போது நம்மளுக்கு அந்த நல்லா வந்து வெள்ளை கலரில் கிடைக்கும், ரொம்ப செவந்த மாதிரி இல்லாமல். இப்போ ஒரு கடாயை காய வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு அரை லிட்டர் ஆயில் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காயறதுக்குள்ளே இப்போ கைப்படாமலே வந்து நம்ம வந்து குழல் எப்படி போடலான்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ வந்து இது சாதத்தில் செய்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்குங்க. இந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். நம்மளுக்கு கையெல்லாம் ஒட்டும். அப்படி ஒட்டாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நான் 3 கன்று உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன் இந்த மாதிரி. இப்போ இதில் வந்து இப்படி போட்டுக்கலாம். இப்படி எடுத்து ஈஸியாக கையே பட தேவையில்லை, பிழியவும் கை வலிக்காது நம்மளுக்கு. அழகாக அப்படி போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ இப்படி பிழிஞ்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சா பார்ப்போம். கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம். எலும்பி மேலே வந்துச்சுன்னா கரெக்டான டெம்பரேச்சர்னு அர்த்தம். ஒரு நிமிஷம் ஆகணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ எடுத்து அழகாக பிழிஞ்சு விட்டுடலாம். ஒன்று போட்ட உடனே கொஞ்சம் அனல் அடங்கணுன்னு இன்னொன்று பிழிங்க. கையில் அனல் அடிக்காமல் பார்த்துங்க. எனக்கு அனுபவம் இருக்கிறதுனால நான் வந்து தைரியமாக செய்வேன். ஒரு குழல் வந்து 3 முறுக்கு வந்திருக்கு. நான் அப்படியே கட் பண்ணாமல் காட்டுறேங்க. உங்களுக்கு சாதத்தில் வரும்போது பிசு பிசுப்புன்னு இருக்கும், அது எண்ணெய் உறிஞ்சிரும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், முறுக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்காது, இப்படிலாம் டவுட் இருக்கும். அதனால் நான் வந்து வீடியோ கொஞ்சம் நேரம் இந்த ஒரு ஷிஃப்ட்டு வேகிற அளவுக்கு நான் கட் பண்ணாமல் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு போட்டது கொஞ்சம் நுர அடங்கிடுச்சு. லைட்டாக திருப்பி விட்டுடலாம். உண்மையாலுமே ரொம்பவே வித்தியாசமாக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், போட்ட உடனே வெந்துருச்சு பாருங்கள். நுர அடங்கினோன்னு நம்ம எடுத்துடலாம். நுரை வந்து ஃபுல்லாக அடங்கின பிறகு எடுங்க. நுரையா நுரைச்சிட்டு இருக்கும்போது எடுத்திங்கன்னா முறுக்கு வந்து ஈரப்பதமாக இருக்கும். அந்த கொதிப்பு நிலை வந்து ஃபுல்லாக வந்து அந்த பபுள்ஸ் வர்றதை வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டாப் ஆகணும். ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாம். இப்போது ஒரு வடி வச்சு எடுத்துடலாம். பாருங்க, நான் பபுள்ஸ் ஃபுல்லாக அடங்கிடுச்சு. இப்போ கரெக்டாக இருக்கும், எடுத்துடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட உரியாதுங்க. பாருங்க, எடுக்கும்போதே வந்து எண்ணெய் வந்து ஸ்லோவாயிருச்சு. சின்ன சின்னதாக பிழிஞ்சாலும் டக்குன்னு பிழிஞ்சிடணும். ரொம்ப நேரமாக வந்து பிழிஞ்சிங்கன்னா கையில் அனல் அடிக்கும். கடகடன்னு பிழிஞ்சிட்டோம்னா நம்ம கையை எடுத்துடணும். இல்லைன்னா அனல் வந்து கையில் வந்து அடிச்சிரும். முதல்ல போட்டதை விட ரெண்டாவது போட்டது ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துருச்சுங்க. ஏன்னா எண்ணெயோட அளவு வந்து ஹீட்டு கரெக்டான டெம்பரேச்சரில் இருக்கணும். இது எடுத்துடலாம். முறுக்கா பிழியாமல் அடுத்து சேவு மாதிரி அப்படியே நீட் நீட்டாக பிழிஞ்சிடலாம். இந்த மாதிரி கூட பிழியலாம். இந்த மாதிரி சேவு மாதிரி கூட அப்படியே வந்து உதிரியாக பிழிஞ்சு விட்டுடலாங்க. ரொம்பவே சூப்பராக வரும் இதுவும். இந்த முறுக்கை வயசானவங்க கூட ஈஸியாக பிழியலாங்க, அவ்வளோ ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கலாம். எண்ணெய் பலகாரம் செய்யும்போது இது மாதிரி பேப்பர் போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் எண்ணெய் இருந்துச்சுன்னா கூட அது வந்து எல்லாமே வந்துடும். எடுத்து அடிக்கிடலாம் எல்லாத்தையும். அவ்வளோதாங்க. ஒரு கப்பு சாதத்துக்கு நம்மளுக்கு வந்து ஒரு 6 முறுக்கும் கொஞ்சம் உதிரி முறுக்கும் இதெல்லாம் சேர்த்து ஒரு 4 முறுக்குன்னு போட்டால் கூட 10 முறுக்கு கிட்ட வந்திருக்கோங்க நம்மளுக்கு. இது பல்லு இல்லாதவங்க கூட வந்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து மொறுமொறுன்னு இருக்கும். வாயில் போட்டால் அப்படியே கரையும். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். முறுக்கு பாருங்கள் எப்படி நொறுங்குதுன்னு, மொறுமொறுப்பாக இருக்கும் பாருங்கள்.
எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்த்துடலாம். பாருங்கள், பார்த்துடலாம். நல்லாவே மொறு மொறுன்னு வந்திருக்குங்க. உதிரியாக இருக்கிற முறுக்கும் நல்லா அருமையாக வந்திருக்குங்க. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அரிசி மாவு முறுக்கு நம்ம சொன்ன பேச்செல்லாம் கேட்கும். நம்மளுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாவு வந்து நம்மளுக்கு பிசு பிசுப்பாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஸ்பூனில் பிழிஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். கையிலையும் எடுத்து போட்டு பிசையலாம். கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா கையில் ஒட்டாது. முறுக்கே செய்ய தெரியாதவங்க கூட இந்த முறுக்கை செய்யலாங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.